மத்தேயு 2ஆம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை பற்றி பார்க்கிறோம். கிழக்கில் அவருடைய நட்சத்திரத்தை கண்டு சாஸ்திரிகள் அவர் பணிந்து கொள்ளும்படி எருசலேமுக்கு வராங்க. யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே என்று ஏரோது ராஜாவிடத்துல கேட்கும்பொழுது அதை கேட்ட ஏரோது ராஜாவும் எருசலேம் நகரத்தார் அனைவரும் கலங்கினாங்க. ஏரோது ராஜா பிரதான ஆசாரியரும் ஜனத்தின் வேதபாரகர் எல்லாரையும் கூடி வர செய்து கிறிஸ்துவானவர் எங்கே பிறப்பார் என்று அவர்களிடத்தில் விசாரித்தான். தேவனை அறியாதவர்கள் ஒரு பெரிய நட்சத்திரத்தை கண்டு இயேசு கிறிஸ்துவை பணிந்து கொள்ள வந்தாங்க. ஆனா பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் வேதத்தை நன்கு கற்றிருக்க வேண்டும் இல்லையா? ஆனா அவங்க அதை குறித்து நிர்விசாரமா இருந்தாங்க. படித்திருக்க வேண்டும், படித்து மறந்திருக்க வேண்டும், இல்லை அதை பற்றி ஞானம் இல்லாமல் இருந்திருக்க வேண்டும். பிரதான ஆசாரியரும் வேத பாரகரும் அதை பற்றி நன்கு அறிந்திருக்க வேண்டும். ஆனா அவங்க அதை கண்டு கொள்ளவே இல்லை. நட்சத்திரத்தை வேறு ஒருத்தர் வந்து அந்நியர் வந்து சொல்லும்போது அவங்க கேட்குறாங்க, கலக்கமடைகிறாங்க. நாம கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், நாம கிறிஸ்துவர்களாக இருந்து இந்த காலகட்டத்தில் நடக்க வேண்டிய காரியங்களை குறித்து வேத ஞானம் இல்லாவிட்டால் எல்லாமே வீணென்று வேதத்தை நன்கு கற்க முயல்வோம்.